Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நாலு பார்க்கலாம். இருநூற்றி பத்து மற்றும் ஐம்பத்தி ஐந்து ஆகியவற்றின் மீப்பெரு பொது வகுத்தியை ஐம்பத்தி ஐந்து எக்ஸ் மைனஸ் முன்னூற்றி இருபத்தைந்து என்ற வடிவில் எழுதினால் எக்ஸின் மதிப்பு காண்க. இப்போ நம்ம எக்ஸோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா இருநூற்றி பத்து மற்றும் ஐம்பத்தி அஞ்சு இதோட மீப்பெரு பொது வகுத்தி, அதாவது மீப்போவாவை இப்படியும் எழுதிக்கலாமா? சரிங்களா? அப்போ அதோட மீப்போவாவும் இதுவும் என்னது சமம். ரெண்டையும் சமப்படுத்தினா நமக்கு எக்ஸோட மதிப்பு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் இது ரெண்டோட மீப்போவா கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? அதுக்கு யூக்ளிடின் வகுத்தல் விதி. யூக்ளிடின் வகுத்தல் விதி என்னன்னா A is equal to B into Q கூட்டல் R where zero less than equal to R less than B. இதுதான் நம்மளோட ஃபார்முலா. இப்போ இந்த ரெண்டு மதிப்புல பெரிய மதிப்பு என்னது? இருநூற்றி பத்து, அதுதான் ஏயோட மதிப்பு. அப்போ ஏக்கு பதில் இருநூற்றி பத்துன்னு எழுதிக்கலாம். சிறிய மதிப்பு ஐம்பத்தஞ்சு, அதுதான் பியோட மதிப்பு. அப்போ ஐம்பத்தஞ்சுன்னு எழுதிக்கிறேன். இனி கியூ ஆர் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு பெரிய மதிப்பான இருநூற்றி பத்தை உள்ள எழுதுங்க, சின்ன மதிப்பான ஐம்பத்தஞ்சை வெளியே எழுதிக்கலாம். இப்போ இருநூற்றி பத்துல ஐம்பத்தஞ்சு எத்தனை வாட்டி இருக்கும்? மூணு வாட்டி தான். நாலு வாட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை விடைக்கும் பெரிய எண் கிடைக்கும். ஓகே, பெருக்கலாம். ஐ மூணு பதினஞ்சு, பாக்கி ஒன்று. திரும்பவும் ஐ மூணு பதினஞ்சு, பதினஞ்சுக்கு கூட ஒன்றை கூட்டினா பதினாறு. இப்போ கழிக்கலாம். கழிக்கும் போது இது பத்தாயிடும், இது நம்மளுக்கு ஜீரோ ஆயிடும். பத்துல இருந்து அஞ்சை கழிச்சா அஞ்சு. இனி இருபதுல இருந்து பதினாறை கழிச்சா நாலு. இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் புள்ளி வைக்கக்கூடாது. அப்ப இதோட ஸ்டாப் பண்ணிருங்க. இப்ப மேல என்னது இருக்கு? மூணு, அதுதான் கியூவோட மதிப்பு. கியூக்கு பதில் மூணுன்னு எழுதிக்கலாம். அடுத்த கூட்டல் ஆறுனா மீதி, மீதி என்ன கிடைக்குது? நாற்பத்தஞ்சு. மீப்போவா கண்டுபிடிக்கணும்னா மீதி ஜீரோ வரணும். ஜீரோ வாரது வரைக்கும் நம்ம சால்வ் பண்ணணும். சரிங்களா? சால்வ் பண்றேன். இனி நாற்பத்தஞ்சுக்கு முன்னாடி ஐம்பத்தஞ்சு இருக்கு. இப்போ உள்ள இருக்கக்கூடிய ஐம்பத்தஞ்சு ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சு பியோட மதிப்பு. வகுக்கலாம். ஐம்பத்தஞ்சுல நாற்பத்தஞ்சு ஒரு வாட்டி தான் இருக்கும். ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. கழிக்கலாம். அஞ்சுல இருந்து அஞ்சை கழிச்சா ஜீரோ, அஞ்சுல இருந்து நாலு கழிச்சா ஒன்று. இப்போ மேலே என்னது இருக்கு? ஒன்று. கியூவோட மதிப்பு ஒன்று, ஆரோட மதிப்பு பத்து. இனி பத்துக்கு முன்னாடி என்னது இருக்கு? நாற்பத்தஞ்சு. உள்ளே இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சு ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய பத்து பியோட மதிப்பு. ஓகே, இப்போ நாற்பத்தஞ்சுல பத்து எத்தனை வாட்டி இருக்கு? நாலு வாட்டி. நாலையும் பத்தையும் பெருக்குனா நாற்பது, கழிச்சா அஞ்சு கிடைக்கும். மேலே நாலு இருக்கு, அதுதான் கியூவோட மதிப்பு, ஆரோட மதிப்பு அஞ்சு. திரும்பவும் மீதி ஜீரோ கிடைக்கல. அப்ப திரும்பவும் சால்வ் பண்ணலாம். இப்போ அஞ்சுக்கு முன்னாடி என்னது இருக்கு? பத்து. உள்ளே இருக்கக்கூடிய பத்து ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய ஐந்து பியோட மதிப்பு. ஓகே, பத்துல அஞ்சு எத்தனை வாட்டி இருக்கு? ரெண்டு வாட்டி. சரிங்களா? ஐ ரெண்டு பத்து, கழிச்சா ஜீரோ. இப்போ ஜீரோ வந்துடுச்சு. எழுதிக்கலாம். மேல ரெண்டு கூட்டல் மீதி வந்து ஜீரோ. மீதி ஜீரோ வரும்போது பீருடைய பிளேஸ்ல என்னது இருக்கோ அதுதான் நம்மளோட மீப்போவா, அதாவது சமத்துக்கு அடுத்து இருக்கக்கூடியது. எழுதிக்கலாம். மீ போ வா is equal to அஞ்சு. இப்போ இந்த ஐந்தை எப்படி எழுதிக்கலாமா? இந்த மாதிரி எழுதிக்கலாம். அப்போ இது ரெண்டையும் சமப்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் அஞ்சு எழுதிக்கிறேன், அப்புறம் இதை எழுதிக்கிறேன் அப்படியே. ஐம்பத்தி ஐந்து எக்ஸ் மைனஸ் முந்நூற்றி இருபத்தி ஐந்து. இப்போ எக்ஸோட மதிப்பு தான் கொஸ்டின்ல கேட்குறாங்க. அப்போ இதை மட்டும் வச்சுக்கிட்டு இதை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். இங்கே ஆல்ரெடி அஞ்சு இருக்கு. மைனஸ் முந்நூற்றி இருபத்தஞ்சு இந்த பக்கம் வந்துன்னா ப்ளஸ் முந்நூற்றி இருபத்தஞ்சா மாறும். அடுத்து அங்கே ஐம்பத்தைந்து எக்ஸ் மட்டும் இருக்கும். இப்போ கூட்டலாம். முந்நூற்றி இருபத்தஞ்சையும் அஞ்சையும் கூட்டினா முந்நூற்றி முப்பதுன்னு கிடைக்கும். ஓகே, இனிமேல் எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த ஐம்பத்தஞ்சு இங்கே பெருக்கல்ல இருக்கு, சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறிடும். அப்போ பை போட்டுக்கிட்டு ஐம்பத்தஞ்சை எழுதிருங்க. இப்போ இது பதினொன்னாம் வாய்ப்படி கேன்சல் ஆகும். சரிங்களா? மூ பதினொன்று முப்பத்தி மூணு, பாக்கி ஜீரோ இருக்கு. இனி ஐ பதினொன்று ஐம்பத்தி ஐந்து, திரும்ப அஞ்சாம் வாய்ப்படி கேன்சல் ஆகும். ஆறு அஞ்சு முப்பது, ஓர் அஞ்சு அஞ்சு. அப்போ பாக்கி என்னது இருக்கு? ஆறு. அப்போ ஃபைனலாக எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். என்னன்னா ஆறுன்னு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? இவ்வளோ தான் இந்த சம். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஐந்து பார்க்கலாம். நானூற்றி நாற்பத்தைந்து மற்றும் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டை ஒரு குறிப்பிட்ட எண்ணால் வகுக்கும் போது முறையே மீதி நான்கு மற்றும் ஐந்தை தரக்கூடிய மிகப்பெரிய எண்ணை கண்டறிக. மிகப்பெரிய எண் அப்படின்னா மீப்போவா தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஓகே, பொதுவாக மீப்போவா கண்டுபிடிக்கணும்னா மீதி ஜீரோ வரணும். ஆனா இங்க மீதி நாலும் அஞ்சும் வரும்னு கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும்? கழிச்சிடணும். சரிங்களா? இங்க ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? நானூற்றி நாற்பத்தஞ்சு. இங்க முதல் நாலு இருக்கு. அப்போ நானூற்றி நாற்பத்தஞ்சுல இருந்து நாலை கழிக்கணும். இதை தான் ஃபர்ஸ்ட் பண்ணணும். ஓகே, கழிக்கலாம். நானூற்றி நாற்பத்தஞ்சு, இங்க முதல் இருக்கக்கூடியது நாலு. அப்போ இதோட மீதி தான் இது. அப்போ இதுக்கு கூட தான் இதை கழிக்கணும். நானூற்றி நாற்பத்தஞ்சுல இருந்து நாலை கழிச்சா நானூற்றி நாற்பத்தி ஒன்று. ரெண்டாவது என்னது இருக்கு? ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. இங்க ரெண்டாவது என்னது இருக்கு? அஞ்சு. அப்போ இதுல இருந்து அஞ்சை கழிச்சிடலாம். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டுல இருந்து அஞ்சை கழிச்சா ஐநூற்றி அறுபத்தி ஏழு. இப்ப இந்த ரெண்டு மதிப்புக்கு மீப்போவா கண்டுபிடிக்கணும். நானூற்றி நாற்பத்தொன்னுக்கும் ஐநூற்றி அறுபத்தி ஏழுக்கும். அதுக்கு யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறை அதை எழுதிக்கலாம். இங்க நீங்க வழிமுறைன்னு எழுதிக்கலாம், விதின்னு எழுதிக்கலாம். சரிங்களா? உங்க புக்கில் வழிமுறை கொடுத்துருக்கனால நான் அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறை என்னன்னா A is equal to B into Q கூட்டல் R where zero less than equal to R less than B. இதுதான் நம்மளோட ஃபார்முலா. இப்போ ஏ என்னன்னா இது ரெண்டுல எது பெரிய மதிப்போ அதுதான் ஏயோட மதிப்பு. அப்ப ஐநூற்றி அறுபத்தி ஏழு தான் பெரிய மதிப்பு. அப்ப ஏக்கு பதில் ஐநூற்றி அறுபத்தி ஏழுன்னு எழுதிக்கலாம். சிறிய மதிப்பு நானூற்றி நாற்பத்தொன்னு, அதுதான் பியோட மதிப்பு. அப்ப பிக்கு பதில் நானூற்றி நாற்பத்தி ஒன்னு. இனி கியூ ஆர் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு பெரிய மதிப்பான ஐநூற்றி அறுபத்தி ஏழை உள்ள எழுதுங்க. சின்ன மதிப்பான நானூற்றி நாற்பத்தொன்னு வெளியே எழுதிருங்க. இப்போ ஐநூற்றி அறுபத்தி ஏழுல நானூற்றி நாற்பத்தி ஒன்று ஒரு வாட்டி தான் இருக்கும். அப்போ மேலே ஒன்றுன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ ஒன்னையும் நானூற்றி நாற்பத்தொன்னையும் பெருக்குனா நானூற்றி நாற்பத்தொன்னு தான் கிடைக்கும். கழிக்கலாம். ஏழுல இருந்து ஒன்றை கழிச்சா ஆறு, அப்புறம் ஆறுல இருந்து நாலை கழிச்சா ரெண்டு, அஞ்சுல இருந்து நாலை கழிச்சா ஒன்று. இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் புள்ளி வைக்க கூடாது. இப்போ மேலே என்னது இருக்கு? ஒன்று இருக்கு. அப்போ கியூவோட மதிப்பு ஒன்று கூட்டல் ஆறுனா மீதி, மீதி என்ன கிடைச்சிருக்கு? நூற்றி இருபத்தி ஆறு.
மீப்போவா கண்டுபிடிக்கணும்னா மீதி ஜீரோ வரணும், அது வரைக்கும் சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணலாம். இப்போ இதுக்கு முன்னாடி நானூற்றி நாற்பத்தி ஒன்று இருக்கு. இப்போ உள்ளே இருக்கக்கூடிய நானூற்றி நாற்பத்தி ஒன்று ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய நூற்றி இருபத்தி ஆறு பியோட மதிப்பு. சால்வ் பண்ணலாம். நானூற்றி நாற்பத்தொன்னுல நூற்றி இருபத்தாறு மூணு வாட்டி இருக்கும். ஓகே, பெருக்கிறேன் பாருங்க. மூவாறு பதினெட்டு, அப்போ எட்டு பாக்கி ஒன்று. இனி மூ ரெண்டு ஆறு, ஆறு கூட ஒன்றை கூட்டினா ஏழு, அப்புறவு மூ ஒன்று மூணு எழுதிக்கலாம். இப்போ கழிக்கிறேன். கழிக்கும் போது இது பதினொன்று ஆயிடும், இது மூணு ஆயிடும். பதினொன்னுல இருந்து எட்டை கழிச்சா மூணு. இனி நாற்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஏழை கழிச்சா ஆறு. இப்போ மேலே மூணு இருக்கு, அது கியூவோட மதிப்பு. கீழே அறுபத்தி மூணு இருக்கு, அது ஆரோட மதிப்பு. அப்போ ஆரோட மதிப்பு இன்னும் ஜீரோ கிடைக்கல. சரிங்களா? ஓகே, திரும்பவும் சால்வ் பண்ணலாம். அறுபத்தி மூணுக்கு முன்னாடி நூற்றி இருபத்தாறு இருக்கு. இப்போ உள்ளே இருக்கக்கூடிய நூற்றி இருபத்தாறு ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய அறுபத்தி மூணு பியோட மதிப்பு. நூற்றி இருபத்தாறுல அறுபத்தி மூணு ரெண்டு வாட்டி இருக்கும். நீங்கள் ரெண்டால் இதை பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தாறு தான் கிடைக்கும். கழிச்சா ஜீரோ கிடைச்சிடும். ஓகே, இப்போ மேலே என்னது இருக்கு? ரெண்டு, அது கியூவோட மதிப்பு, கீழே இருக்கக்கூடிய ஜீரோ ஆரோட மதிப்பு. இப்போ மீதி ஜீரோ வந்துடுச்சு. ஜீரோ வரும்போது பி இருக்கக்கூடிய பிளேஸ்ல என்னது இருக்கோ அதுதான் நம்மளோட மீப்போவா, அதாவது சமத்துக்கு அடுத்து இருக்கக்கூடியது. அப்போ எழுதிக்கலாம். எந்த ரெண்டுக்கு மீப்போவா கண்டுபிடிச்சோம்? இந்த ரெண்டுக்கும். நானூற்றி நாற்பத்தி ஒன்று மற்றும் ஐநூற்றி அறுபத்தி ஏழின் மீ போ வா is equal to அறுபத்தி மூணு. நமக்கு கொஸ்டின்ல மிகப்பெரிய எண்ணை கண்டறிக அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ தேர்ஃபோர் தேவையான எண் is equal to அறுபத்தி மூணு. இவ்வளோ அந்த சம். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஆறு பார்க்கலாம். இங்க மூணு நம்பர் கொடுத்துக்கிட்டு இதோட மீப்போவா கேட்குறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி மூணு நம்பர் கொடுத்துக்கிட்டு இதோட மீப்போவா கேட்டிருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பருக்கு மீப்போவா கண்டுபிடிக்கணும். அடுத்த கண்டுபிடிச்சு வரக்கூடிய ஆன்சருக்கும் லாஸ்ட் இருக்கக்கூடிய நம்பருக்கும் மீப்போவா கண்டுபிடிக்கணும். ரொம்பவே ஈஸியான ஒரு சம் தான். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு நம்பரை எழுதிக்கிறேன். முன்னூற்றி தொண்ணூத்தாறு ஐநூற்றி நாலு. இனி யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறை அதை எழுதிக்கலாம். யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறை என்னன்னா A is equal to B into Q கூட்டல் R where zero less than equal to R less than B. இதுதான் நம்மளோட ஃபார்முலா. இப்போ ஏயோட மதிப்பு என்னன்னா இந்த ரெண்டு நம்பர்ல பெரிய மதிப்பு எதுவோ அதுதான் ஏயோட மதிப்பு. பெரிய மதிப்பு என்னது? ஐநூற்றி நாலு. அப்ப ஏக்கு பதில் ஐநூற்றி நாலுன்னு எழுதிக்கலாம். பி வந்து சிறிய மதிப்பு முன்னூற்றி தொண்ணூத்தி ஆறு. இனி Q என்ன ஆர் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு பெரிய மதிப்பான ஐநூற்றி நாலை உள்ள எழுதுங்க. சிறிய மதிப்பான முன்னூற்றி தொண்ணூத்தாறை வெளியே எழுதிருங்க. ஐநூற்றி நாலுல முன்னூற்றி தொண்ணூத்தாறு ஒரு வாட்டி தான் இருக்கும். சரிங்களா? ஒன்னையும் இதையும் பெருக்குனா இதே தான் கிடைக்கும், முன்னூற்றி தொண்ணூத்தாறு தான் கிடைக்கும். கழிக்கலாம். ஐநூற்றி நாலுல இருந்து முன்னூற்றி தொண்ணூத்தாறை கழிச்சா நூற்றி எட்டுன்னு கிடைக்கும். இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் புள்ளி வைக்கக்கூடாது. ஓகே, இப்போ மேலே என்னது இருக்கு? ஒன்று, அதுதான் கியூவோட மதிப்பு. கியூக்கு பதில் ஒன்றுன்னு எழுதிக்கலாம். கூட்டல் ஆறுனா கீழே இருக்கக்கூடிய மீதி, மீதி என்ன கிடைக்குது? நூற்றி எட்டு. ஓகே, இப்போ பாருங்க, ஆறோட மதிப்பு நூற்றி எட்டு கிடைக்குது. நம்மளுக்கு என்ன வரணும்? ஜீரோ வரணும். ஜீரோ வாரத்து வரைக்கும் சால்வ் பண்ணணும். அப்போ நூற்றி எட்டு ஜீரோக்கு சமம் இல்லை. சமம் இல்லைன்னா இந்த குறியீடு போட்டுட்டு ஜீரோன்னு எழுதிக்கணும். ஓகே, இப்போ திரும்பவும் சால்வ் பண்ணலாம். நூற்றி எட்டுக்கு முன்னாடி முந்நூற்றி தொண்ணூத்தாறு இருக்கு. இப்போ உள்ளே இருக்கக்கூடிய முந்நூற்றி தொண்ணூத்தாறு ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய நூற்றி எட்டு பியோட மதிப்பு. முந்நூற்றி தொண்ணூத்தாறுல நூற்றி எட்டு மூணு வாட்டி இருக்கு. பெருக்கலாம். எட்டு மூணு இருபத்தி நாலு, அப்போ நாலு பாக்கி ரெண்டு. இனி ஜீரோவையும் மூணையும் பெருக்குனா ஜீரோ தான். ஜீரோக்கு கூட ரெண்டை கூட்டினா ரெண்டு. இனி ஒன்னையும் மூணையும் பெருக்குனா மூணு தான். கழிக்கலாம். ஆறுலேருந்து நாலு கழிச்சா ரெண்டு, ஒன்பதுலேருந்து ரெண்டை கழிச்சா ஏழு. இப்போ மேலே என்னது இருக்கு? மூணு. அப்போ கியூவோட மதிப்பு மூணு, மீதி எழுபத்தி ரெண்டு. ஆரோட மதிப்பு எழுபத்தி ரெண்டு. எழுதிக்கலாம். ஆரோட மதிப்பு எழுபத்தி ரெண்டு கிடைக்குது. இது ஜீரோக்கு சமம் இல்லை. அப்போ திரும்பவும் சால்வ் பண்ணணும். எழுபத்தி ரெண்டுக்கு முன்னாடி நூற்றி எட்டு இருக்கு. இப்போ உள்ளே இருக்கக்கூடிய நூற்றி எட்டு ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டு பியோட மதிப்பு. நூற்றி எட்டுல எழுபத்தி ரெண்டு ஒரு வாட்டி தான் இருக்கும். ஒன்னே எழுபத்தி ரெண்டையும் பெருக்குனா எழுபத்தி ரெண்டு. கழிக்கலாம். எட்டுலேருந்து ரெண்டை கழிச்சா ஆறு, பத்துலேருந்து ஏழை கழிச்சா மூணு. இப்போ மேலே இருக்கக்கூடிய ஒன்று கியூவோட மதிப்பு, கீழே இருக்கக்கூடிய முப்பத்தாறு ஆரோட மதிப்பு. சரிங்களா? இப்போ ஆரோட மதிப்பு முப்பத்தாறு கிடைக்குது. இது ஜீரோக்கு சமம் இல்லை. திரும்பவும் சால்வ் பண்ணலாம். முப்பத்தாறுக்கு முன்னாடி எழுபத்தி ரெண்டு, உள்ளே இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டு ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய முப்பத்தாறு பியோட மதிப்பு. எழுபத்தி ரெண்டுல முப்பத்தாறு ரெண்டு வாட்டி இருக்கும். ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, பாக்கி ஒன்று, மூணு ரெண்டு ஆறு, ஆறுக்கு கூட ஒன்றை கூட்டினா ஏழு, கழிச்சா ஜீரோ கிடைக்கும். இப்போ மேலே என்னது இருக்கு? ரெண்டு, அது கியூவோட மதிப்பு. கீழே இருக்கக்கூடிய ஜீரோ ஆரோட மதிப்பு. ஃபைனலாக ஆரோட மதிப்பு ஜீரோ கிடைச்சிடுச்சு. ஆரோட மதிப்பு ஜீரோ கிடைக்கும் போது பி உடைய பிளேஸ்ல என்னது இருக்கோ அதுதான் நம்மளோட மீப்போவா. சரிங்களா? அப்போ முன்னூற்றி தொண்ணூத்தாறு ஐநூற்றி நாலின் மீப்போவா என்னது? முப்பத்தி ஆறு. சரிங்களா? ஓகே, இனிமே இந்த முப்பத்தாறுக்கும் அறுநூற்றி முப்பத்தாறுக்கும் மீப்போவா கண்டுபிடிக்கலாம். எழுதிக்கிறேன். முப்பத்தாறு அறுநூற்றி முப்பத்தி ஆறு. இப்போ ஏயோட மதிப்பு பெரிய மதிப்பு அறுநூற்றி முப்பத்தாறு, பியோட மதிப்பு சின்ன மதிப்பு முப்பத்தி ஆறு. இப்போ அறுநூற்றி முப்பத்தாறை உள்ளே எழுதுங்க, சிறிய மதிப்பான முப்பத்தாறை வெளியே எழுதிருங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு நம்பர் எடுத்துக்கலாம். அறுபத்தி மூணுல முப்பத்தாறு ஒரு வாட்டி தான் இருக்கும். ஒன்னே முப்பத்தாறையும் பெருக்குனா முப்பத்தாறு. கழிக்கலாம். அப்போ பதிமூணு ஆயிடும், இது அஞ்சாயிடும். பதிமூணுல இருந்து ஆறை கழிச்சா ஏழு, அஞ்சுல இருந்து மூணை கழிச்சா ரெண்டு. இனி அடுத்த நம்பர் இறக்கிக்கலாம். இப்போ முப்பத்தாறு இருநூற்றி எழுபத்தாறுல ஏழு வாட்டி இருக்கும். பெருக்கலாமா? ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, அப்போ ரெண்டு பாக்கி நாலு. இனி ஏழு மூணு இருபத்தொன்னு, இருபத்தொன்னுக்கு கூட நாலை கூட்டினா இருபத்தி ஐந்து. கழிக்கலாம். ஆறுலேருந்து ரெண்டை கழிச்சா நாலு, ஏழுல இருந்து அஞ்சை கழிச்சா ரெண்டு. இப்போ மேலே என்னது இருக்கு? பதினேழு, அதுதான் கியூவோட மதிப்பு. கூட்டல் கீழே இருக்கக்கூடிய இருபத்தி நாலு ஆரோட மதிப்பு. ஆரோட மதிப்பு இருபத்தி நாலு கிடைக்குது. இது ஜீரோக்கு சமம் இல்லை. அப்போ திரும்பவும் சால்வ் பண்ணணும். இருபத்தி நாலுக்கு முன்னாடி என்னது இருக்கு? முப்பத்தி ஆறு. உள்ளே இருக்கக்கூடிய முப்பத்தாறு ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய இருபத்தி நாலு இப்போ பியோட மதிப்பு. முப்பத்தாறுல இருபத்தி நாலு ஒரு வாட்டி தான் இருக்கும். ஒன்னே இருபத்தி நாலையும் பெருக்குனா இருபத்தி நாலு. கழிக்கலாம். ஆறுல இருந்து நாலை கழிச்சா ரெண்டு, அடுத்த மூணுல இருந்து ரெண்டை கழிச்சா ஒன்று. மேலே ஒன்று இருக்கு, அது கியூவோட மதிப்பு. கீழே இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ஆரோட மதிப்பு. அப்போ ஆரோட மதிப்பு பன்னிரெண்டு கிடைக்குது.
இது ஜீரோக்கு சமம் இல்லை. அப்போ திரும்பவும் சால்வ் பண்ணலாம். பன்னிரெண்டுக்கு முன்னாடி இருபத்தி நாலு, உள்ளே இருக்கக்கூடியது ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய பன்னிரெண்டு பியோட மதிப்பு. இருபத்தி நாலுல பன்னிரெண்டு ரெண்டு வாட்டி இருக்கும். பன்னிரெண்டே ரெண்டே பெருக்குன்னா இருபத்தி நாலு தான் கிடைக்கும். கழிச்சா ஜீரோ. இப்போ மேலே ரெண்டு இருக்கு, கியூவோட மதிப்பு ரெண்டு, ஆரோட மதிப்பு ஜீரோ. ஃபைனலாக ஆரோட மதிப்பு ஜீரோ கிடைச்சிடுச்சு. ஆரோட மதிப்பு ஜீரோ வரும்போது பீருடைய பிளேஸ்ல என்னது இருக்கு? பன்னிரெண்டு. அப்போ இந்த மூணு மதிப்போட மீப்போவா என்னது? பன்னிரெண்டு. அப்போ எழுதிக்கலாம். முந்நூற்றி தொண்ணூத்தாறு, ஐநூற்றி நாலு, அடுத்த அறுநூற்றி முப்பத்தி ஆறின் மீ போ வா is equal to பன்னிரெண்டு. சரிங்களா? இது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.